அறந்தாங்கி அருகே அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருக்கல்யாணம் 200க்கும் மேற்பட்ட தாம்பூல தட்டுகளுடன் சீர்வரிசை எடுத்து வந்து வழிபட்ட கிராம மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மேல்மங்கலம் தெற்கு கிராமத்தின் குளக்கரையில் செல்வ விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோயில் வளாகத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து உள்ளது. வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து நிற்கும் இடங்களில் இந்த தெய்வீக மரங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் முறை காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மேல்மங்கலம் தெற்கு கிராமத்தில் உள்ள அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணம் செய்வதாக கிராம மக்கள் ஒன்று கூடி பத்திரிகை அடித்து கிராம மக்கள் கொப்பியம்மன் கோயில் திடலில் ஒன்று சேர்ந்து மா, பலா, வாழை உள்ளிட்ட பழ வகைகளுடன் பட்டு வேட்டி, பட்டு சேலை அடங்கிய 200க்கும் மேற்பட்ட தாம்பூல தட்டுகளில் மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசை பொருட்களை எடுத்து குலவையிட்டு ஊர்வலமாக தலையில் சுமந்து வந்து சிவன் பார்வதியாக வழிபடும் அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் முன்பு சிறப்பு ஹோமம் வளர்க்கப்பட்டு பூர்ணாகூதி நடைபெற்று மேலும் சிவன் பார்வதியாக பாவித்து சிறப்பு அபிஷேகம் செய்து புத்தாடைகள் போர்த்தி மாலை அணிவித்து தாலி கட்டி திருக்கல்யாணம் செய்து வைத்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது.
மம மம காதே காதக வந்தக வந்தக அகோராஸ்திராய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் புரஸ்புரஸ்புர கோர கோர அனரூப தனரூப ஜட ஜட பிரஜட பிரஜட தக மம மம.
இதில் மேல்மங்கலம் தெற்கு சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வேம்பு அரச மரத்திற்கு நீண்ட வரிசையில் நின்று அட்சதையிட்டு வழிபட்டு சென்றனர். இவ்வாறு வழிபடுவதால் மழை பெய்து விவசாயம் செழிப்பதாகவும் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறுவதோடு அடுத்த ஆண்டு குழந்தை பாக்கியத்தோடு கோயில் திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்வார்கள் என இப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
சரியா? மேல போட்டுட்டு அன்னதானம் ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் அன்னதானம் சாப்பிடணும். அன்னதான பிரசாதம், அன்னதானம் சாப்பிட்டு தான் போகணும். கல்யாண வீட்டுக்கு போனா எப்படி சாப்பிட்டு போறோமோ அதே மாதிரி இங்கேயும் அன்னதானம் எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அனைவரும் அன்னதானம் உண்ட கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமிக்கு இப்போ அக்ஷதை பூ கொடுத்துட்டு இருக்காங்க. மஞ்சள் அரிசி அக்ஷதையை வாங்கி.